இந்த வீடியோவில் நம்ம மூணாவது வாரம் சோமவாரம் திங்கட்கிழமை மினி விலாக தான் பார்க்க போகிறோம். வணக்கம் வந்தனம், நான் உங்கள் Amsaa. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காலையில் அஞ்சரை மணி போல் எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டிலேருந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் இருக்க திருக்குற்றாலநாதர் கோயிலுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டாக ரெண்டு வாரமும் அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். காலையில் வந்து என்னோடய சிஸ்டர் நான் வரலக்கா, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தனியாக தான் வந்தேன். என்னோடய ஹஸ்பண்டை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை சரி போயிட்டு வா, தனியாக போகிறதுல என்ன இருக்குது, போயிட்டு வா, சாமி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக அனுப்பி விடுவாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ளே என்ட்ரி ஆகும்போது இந்த பேண்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி கோயிலுக்குள்ளே வந்து ஒரு கல்யாணம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு ரவுண்டு வந்துட்டு இன்றைக்கி சிவன்கிட்ட இருந்து நமக்கு பூ கிடச்சிருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து சோமவார விரதம் வீடியோ வராது. ஏன்னா இந்த மூணாவது வாரத்தோட நான் விரதத்தை முடிக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துருந்துட்டு அப்படியே அருவியில் தண்ணி எவ்வளோ விழுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். லாஸ்ட் டைம் சன் நியூஸ்லேருந்து வந்து பேட்டிலாம் எடுத்திருந்தாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போ தான் சடனாக எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய அப்பா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க என்கிட்ட, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஏதாவது சேட்டை பண்ணாலும் சொல்லுவாங்க, உனக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி, அதனால தான் இப்படி அடங்க மாட்டேற, இப்படி சேட்டைலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த விஷயம் சடனாக ஞாபகம் வந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் அருவியை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் நிறைய இடம் நம்ம வந்து தனியாக போய் சுற்றி பார்க்க போகிறோம். அந்த விளாக்லாமும் உங்களுக்கு நம்ம சேனலில் வரும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த ஒரு மினி விளாக்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.